Hello everyone, welcome back to my channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது பாரம்பரிய அரிசி வகைகள்ல அன்பாலிஷ்டு சீரக சம்பா அரிசியை பத்தி தான் பார்க்க போறோம். ஸோ பொதுவாகவே என்கிட்ட நிறைய பேர் கேட்கறது, ஆஸ் அ ரிசர்ச்சரா நீங்க எந்த மாதிரி ரைஸ் டைப்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணுவீங்க அப்படின்னு. ஸோ இந்த மாதிரி பாரம்பரிய அரிசிகள் தான் நான் பெரும்பாலும் யூஸ் பண்ணுவேன். ஸோ இது பார்த்தீங்கன்னா அன்பாலிஷ்டு சீரக சம்பா. நீங்க பார்த்தாலே தெரியும், ப்ரௌனிஷ் கலர்ல இருக்கு.
ஸோ அந்த காலத்தில் நம்மளுடைய முன்னோர்கள் நோய் நொடிகள் இல்லாமல் அதிக ஆண்டுகள் வாழ்ந்ததற்கான முக்கியமான காரணம் இந்த மாதிரி அன்பாலிஷ்டு ரைஸ் டைப்ஸ் நிறைய அவங்க சாப்பிட்டதுனால தான். ஆனால் நாம் இப்போ நல்லா பாலிஷ் பண்ணி ஒயிட் கலரில் இருக்கிற அரிசி வகைகளை தான் நாம் அதிகமாக சாப்பிட்டுட்ருக்கோம். ஸோ உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியணும் அப்படிங்கிறதுக்காக நான் இங்கே டூ டைப்ஸ் ஆஃப் ரைஸும் வச்சுருக்கேன், unpolished rice and polished rice. So உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் பாலிஷ்டு ரைஸ் எவ்வளோ ஒயிட் கலரில் இருக்குது அண்ட் அன்பாலிஷ்டு ரைஸ் பார்த்தீங்கன்னா ப்ரௌன் கலரில் இருக்குது, ப்ரௌனிஷாக இருக்குது. ஸோ இந்த ப்ரௌன் கலரில் தான் நம்மளோட உடலுக்கு தேவையான நிறைய சத்துக்கள் இருக்குது அப்படின்னு தெரியாமல் நாம் ஒயிட் ரைஸை மட்டும்தான் சாப்பிட்டுட்ருக்கோம். ஸோ இந்த அன்பாலிஷ்டு ரைஸில் பார்த்தீங்கன்னா ஜிங்க் அதிக அளவு இருக்கிறதுனால நமக்கு இரும்பு சத்து குறைபாடு வராது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா விட்டமின் B6 அதிக அளவில் இருக்குது அண்ட் பாஸ்பரஸ் பார்த்தீங்கன்னா அதிக அளவில் இருக்குது. ஸோ இந்த பாஸ்பரஸ் பார்த்தீங்கன்னா நம்மளோட எலும்புகளை வலுவடைய செய்யும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஃபோலேட் அதிக அளவில் இருக்குது. இந்த ஃபோலேட் பார்த்தீங்கன்னா நம்மளோட மூளை வளர்ச்சிக்கு, நம்மளோட குழந்தைகளோட மூளை வளர்ச்சிக்கு ரொம்பவே நல்லது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இதில் நியாசின் அதிகமாக இருக்கிறதுனால நம்மளோட நர்வஸ் சிஸ்டம், நரம்பு மண்டலத்தை வலுப்படுத்தும் அண்ட் நமக்கு எந்த விதமான டைஜஷன் ரிலேட்டட் ப்ராப்ளம்ஸும் வராது. அண்ட் ஃபைனலி இதில் ஃபைபர் அதிகமாக இருக்கிறதுனால நம்மளோட அப்பிடைட்டை கண்ட்ரோல் பண்ணி நம்மளோட வெயிட் லாஸ்க்கு ஹெல்ப் பண்ணுறது மட்டும் அல்லாமல் நமக்கு டயபெட்டிஸ் வராமலும் தடுக்கும். ஸோ இந்த அன்பாலிஷ்டு ரைஸை எப்படி குக் பண்ணுறது அப்படின்னு நிறைய பேருக்கு டவுட் இருக்கும். ஸோ நீங்கள் நார்மலாக 30 மினிட்ஸ் சமைக்கிறதுக்கு முன்னாடி சோக் பண்ணிவிட்டு என்ன வேணால் சமைக்கலாம். ஸோ நான் இங்கே வெஜிடபிள் ரைஸ் பண்ணியிருக்கேன் அண்ட் இது மேங்கோ ரைஸ் பண்ணியிருக்கேன். ஸோ அது மட்டும் இல்லாமல் நார்மல் ஒயிட் ரைஸாகவும் நீங்கள் சாப்பிடலாம். So any type of variety ரைஸும் நீங்கள் பண்ணிக்கலாம். நான் இங்கே மேங்கோ அண்ட் கர்ட் ரைஸ் பண்ணியிருக்கேன். ஸோ ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஸோ பாலிஷ்டு ரைஸை அதிகமாக யூஸ் பண்ணாமல் இந்த மாதிரி அன்பாலிஷ்டு ரைஸை யூஸ் பண்ணி ஹெல்த்தியான லைஃப்பை லீட் பண்ணுங்கள். Thank you for watching.